சார் வணக்கம். தேசிய கேமரா தினத்தை முன்னிட்டு உங்களுடைய அந்த கேமரா வாழ்க்கையுடைய அனுபவத்தை பற்றி எங்கிட்ட பகிர்ந்துக்கோங்க சார்.
வணக்கம், என்னோட பேர் ரமேஷ். நான் முதன் முதல்ல கேமரா துறையில் இங்கே உள்ளே வரும்பொழுது ஃபிலிம் கேமரா தான். ஃபிலிம் கேமராவை டெவலப் பண்ணி பிரிண்ட் அடித்து நம்மளே தான் அடிக்கணும். இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. மாற மாற ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாற்று மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எல்லோரும் இந்த செல்ஃபோன் வச்சு எடுத்துடலாம் ஒவ்வொரு படம். பட் கேமரா துறை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது இப்போ இப்போ இருக்கிற இதில். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்து ஆஃபீஸில் போய்ட்டு ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தியோட இறந்த இது செய்தி இங்கே ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஒருத்தருக்கு தான் அது ஒரு ஒரே ஒரு ஃப்ரேமில் தான் கிடச்சிது. அதில் முக்கியமான குற்றவாளியோட கேமராலேருந்து அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே மவுண்ட் ரோடை டெவலப் பண்ணுறதுக்கு பட்ட பாடு இருக்கு. அப்போ கலர்லாம் டெவலப்மெண்ட்லாம் கிடையாது. நான் தேனாம்பேட்டையில் ஒரு லேபில் கொடுத்து டெவலப் பண்ணி பிரிண்ட்டு நைட்டோட நைட்டாக அடித்து, அவங்களே மேனுவல் பிரிண்ட்டு தான், நாட் இந்த கம்ப்யூட்டர் இதெல்லாம் கிடையவே கிடையாது. அடித்து கொடுத்து நைட்டு ரெண்டரை மணி தான் படமே பேப்பருக்கு கொடுக்க முடிஞ்சுது. அந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட்டு நம்ம என்னோட மறக்க முடியாத வாழ்க்கையில் மறக்க முடியாதுன்னா சுனாமி. சுனாமி வரும்போது நேரடியாக பார்த்தோம் பீச்சில். அப்படியே மக்களும் அடிச்சுட்டு வராங்க. அடித்து ரெண்டாவது நிமிஷம் தண்ணி ட்ரை ஆகுது, மக்களை தூக்கிட்டு வராங்க. யார்? ஃபயர் ஃபோர்ஸ் அவ்வளோ ஸ்பீடாக இருந்தது. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நீங்கள் இதில் புதுசு புதுசாக கற்றுக்கலாம். இது ஒரே மாதிரி ஒரே நாளைக்கு இருக்காது. இன்றைக்கி இங்கே போராட்டம் இருக்கும், நாளைக்கு ஃபயர் இருக்கும், நாளன்னைக்கு மர்டர், இப்படி ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாதிரியான பரீட்சைகள். ஒரே மாதிரி பரீட்சையாக இருக்காது. இதில் இதில் நம்ம இதில் என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியும், அப்படி தான் நம்மளோட இது. நல்ல நல்ல ஒரு துறையே. ஆனால் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வருது இதோட இது. இதுக்கப்புறம் பிரிண்ட்டு மீடியான்னு இருக்குமாங்கிறதே ஒரு கேள்விக்குறியாயிடுது. இன்னொரு பத்து வருஷம் மேக்ஸிமம் பிரிண்ட் மீடியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேராயிரும். அதனால் அதுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு பார்க்கணும். உள்ள பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் என்ன மாதிரியான கேமராலாம் பயன்படுத்துறீங்க சார்?
ஏன் நான் K film K film K camera use பண்ணியிருக்கேன். அதுக்கு கே தௌசண்ட் சொல்லிட்டு பென்டெக்ஸ் கே தௌசண்ட் ஃபஸ்ட்டு என்னோடய கேமரா அதுதான். அதுக்கப்புறம் நிக்கான்னு, நிக்கான் நல்ல ஒரு கேமரா. அது மேனுவல், எல்லாமே மேனுவல் தான். இப்போ தான் எல்லாமே இந்த ஆட்டோ இதெல்லாம் வந்துடுது. முன்னாடியெல்லாம் மேனுவல் கேமரா அதுதான் இருக்கிறதுல பெஸ்ட்டு. மேனுவலில் போய் நின்று படம் எடுத்தாலும் படம் நிற்கும். நாலு ஃப்ரேம் எடுத்தாலும் நாலு ஃப்ரேமும் படம் தெரியும். இப்போல்லாம் ஐநூறு ஃப்ரேம் எடுத்தாலும் அவங்களுக்கு அது காண மாட்டேங்குது. இன்னும் எடுக்கணும் இன்னும் எடுக்கணும், அந்த ஃப்ரேம் நமக்கு என்ன வேணும் அதில் நிறுத்துறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளாப்பி டைப் வந்தது. அதுக்கு சிப்பில் சின்ன சிப்புன்னு வந்தது. அடுத்தது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெவலப்மெண்ட் வந்துடுது. இப்போல்லாம் இங்கே எடுத்தீங்கன்னா உங்களோட சிஸ்டத்தில் பிக்சர் போயிடும். அந்த மாதிரி டெவலப்மெண்ட்டு வந்துட்டு இருக்கு இப்போல்லாம். நல்ல ஒரு
இப்போ உங்களை மாதிரி இந்த செய்தித்துறையில் உள்ள புகைப்பட கலைஞர்களுக்கும் அந்த நிகழ்ச்சிகளை க கல்யாணம் இது போன்ற ஈவெண்ட்டுகள் எடுக்கக்கூடிய புகைப்பட உள்ள வேறுபாடுகள் என்ன சார்?
ஐயா, இது அவங்களையும் இவங்க எங்களையும் ஒன்றா சேர்க்கவே முடியாது. என்ன கேளுங்க, நாங்கள்லாம் மாத சம்பளத்துக்கு நாங்கள்லாம் வேலை செய்கிறது ஒரு கம்பெனியில், ஓகேங்களா? அவங்களோட எக்யூப்மெண்ட் கொடுப்பாங்க, சில நேரம் வாங்கிக்க சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. பட் அவங்களோட இது அப்படி கிடையாது. யார் இந்த கல்யாண நிகழ்ச்சிகள் இருக்கிறவங்களாம் அவங்களாம் தினம் தினம் அவங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். இப்போ நான்லாம் இது லேட்டஸ்ட்டு, இது என்னோட இன்னும் லேட்டஸ்ட் வந்திருக்கு, அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஆஃபீஸில் கொடுக்கல, நான் யூஸ் பண்ணல. பட் ஆனால் கல்யாணம் இதுக்கு போகும்போது இந்த மாதிரி லேட்டஸ்ட்லாம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க மக்கள். ஓ, அதனால் அந்த மாதிரி இதுக்கு அவன் அப்டேட் பண்ணியே ஆகணும், வேறு வழி கிடையாது. பட் அதே மாதிரி இது ஒரு பேஷன், இது செய்தித்துறையில் இருக்கோங்கிறது எங்களுக்கு எனக்கெல்லாம் ஒரு பேஷன், இல்லை இருக்கேனே அப்படின்னு சந்த பெருமைப்படுவேன். பட்டு கல்யாணத்தில் போயிட்டா வச்சுக்கோங்க, ஒன்லி பணம் மட்டும்தான் பிரதானம், வேறு ஒன்றுமே கிடையாது. பணத்தை பார்த்து இன்னைக்கு இந்த இந்த வருஷம் இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணோம், அடுத்த வருஷம் என்ன டேர்ன் ஓவர், அந்த மாதிரி தான்.
இப்போ உங்களை மாதிரி இந்த செய்தித்துறையில் உள்ள புகைப்பட கலைஞர்களுக்கு அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
ஏன் மத் மாநில அரசாங்கம் இன்னும் நிறைய பண்ணலாங்க. எங்களுக்கு புகைப்பட கலைஞர்களுக்கு நிறைய பண்ணலாம். ஏன்னா நாங்கள் தினம் தினம் சவால்களை சந்திக்கிறோம். எங்கள் ஃபோட்டோகிராஃபர் அடிபடுறாங்க, இது பண்ணுறாங்க. இப்போ கூட முதலமைச்சர் ஏதோ ஒரு கேமராமேன் ஒருத்தர் அடிபட்டான்னு சொல்லிட்டு டூ லேக்ஸ் ஏதோ கொடுத்துருக்காரு. குட்டு. நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களோட எங்களோட கோரிக்கைகளை செவி மடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரையும் தெரியும். சிஎம்ஏ எங்களை நாங்கள் நில்லுன்னா நிற்பார், பேசுவார், அந்த மாதிரி. பட் ஆனால் எங்களோட கோரிக்கைகள் நாங்கள் போகும்போது எங்களுக்கு அது தோல்வி தான் இது வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அது கொஞ்சம் செவிமடுத்து கேட்டு அது என்ன வேணுங்கிறத கேட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப நன்றி சார். Thank you.